அம்மாபேட்டையில் பத்திர பதிவு அலுவலகம் திறப்பு விழா. பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாபேட்டையில் புதிய பத்திர பதிவு அலுவலகம் திறப்புவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமை வகித்தார். தமிழக உயர்கல்வித்துறை கோவி செழியன், மாநிலங்கள் அவை உறுப்பினர் எஸ் கல்யாணசுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழக பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி கலந்து கொண்டு பத்திர பதிவு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திரசேகரன், நீலமேகம், அம்மாபேட்டை திமுக ஒன்றிய செயலாளர்கள் தியாக சுரேஷ், பி எஸ் குமார், அம்மாபேட்டை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் கே வி கலைச்செல்வன், பேரூராட்சி துணை தலைவர் தியாக ரமேஷ், அம்மாபேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சாமிநாதன், வனரோஜா மற்றும் திமுக நிர்வாகிகள், முன்னாள் இந்நாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பத்திர பதிவு துறை அலுவலர்கள் மற்றும் பிற துறை அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் செய்தியாளர்.